ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சிரஞ்சீவி வசந்தியின் கணவனிடம் விசாரணை நடத்த வீட்டிற்கு வரும்போது வீடு பூட்டப்பட்டிருந்தது. அது ஒரு சிறிய ஓடு வீடு, ஊருக்கு வெளியே தான் இருக்கிறது. அருகில் விசாரிக்கும் போதுதான் வசந்தி இறந்ததுக்கு அப்புறமா அவர் அதிகம் இங்க வர்றதில்ல. எப்பவாவது வருவாரு போவாரு, வர்றதும் போறதும் கூட எங்களுக்கு தெரியாது. அருகில் குடியிருப்பவர்கள் அப்படிதான் கூறினார். ஏமாற்றத்தோடு அவன் திரும்பும் போது, சார் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று கூறியபடி ஒரு வீட்டிலிருந்து வெளியே வந்த அந்த நடுத்தர வயது நபர், நான் வசந்தியுடைய கணவர் சுந்தர ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல பார்த்தேன் சார். அங்க வாடகைக்கு குடியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா நான் விசாரிக்கும் போது அது அவருடைய சொந்த பிளாட்டுன்னு தான் அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. எனக்கு சரியா தெரியல சார். ஆனா அவர்கிட்ட நிறைய மாற்றம். அது மட்டும் இல்ல, எக்கச்சக்கமா அவர் கையில காசும் புரளுது. சரி, நீங்க அட்ரஸ் சொல்லுங்க, நான் போய் விசாரிக்கிறேன். அந்த நபர் முகவரியை கூற அதை வாங்கி கொண்டு இன்னும் சில தகவல்களை சேகரித்த பிறகுதான் அந்த முகவரிக்கு வசந்தியின் கணவனை விசாரிக்க வந்தான். அழைப்பு மணியை அழுத்த கதவு திறந்து கொண்டது. அந்த நடுத்தர வயது பெண்மணி சிரஞ்சீவியை கண்டதும், யாரு, என்ன வேணும்? நெளிந்தபடியே மாறாப்பை சரி செய்வது போல் கீழே இறங்கி இருந்த மாறாப்பை இன்னும் கீழே இறக்கி ரவிக்கையையும் தாண்டி வெளியே எட்டி பார்க்கும் மார்பை வெளிச்சம் போட்டு காட்டினாள். முதல் பார்வையிலேயே அது ஒரு ஐட்டம் என்பது புரிய, மிஸ்டர் சுந்தர் இருக்காரா? அவரை நான் பார்க்கணும். சுந்தரா? அவள் இழுக்க ஒரு அறையிலிருந்து தன் லுங்கியை சரி செய்தபடியே எட்டி பார்த்த சுந்தர், யாருங்க, என்ன வேணும்? அதிகார தோரணையோடு கேட்டான். சுந்தர் நீங்க தானே? ஆமா, உங்களை விசாரிக்க வந்திருக்கேன். என்ன விசாரிக்க வந்தீங்களா? எதுக்கு சார் என்ன விசாரிக்கணும்? அவன் வார்த்தைகளில் திமிரும் தெனாவட்டும் சரி பாதியாக கலந்திருந்தது. உங்க மனைவிதான வசந்தி? அதை கேட்டதும் லேசாக பதறியவன், ஏய் உள்ளவா, அந்த பெண்மணியை அதட்டுவது போல் அழைத்தான். அவளும் உள்ளே சென்றுவிட வாசலுக்கு வந்தவன், ஆமா, வசந்தி என்னுடைய பொண்டாட்டி தான். அவங்க கொலை வழக்க இப்ப நான் தான் விசாரிக்கிறேன். உங்ககிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கதான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன். என்கிட்ட என்னத்தை கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க இன்ஸ்பெக்டர்? அந்த கைலாஷ் கிட்ட போய் என்னுடைய பொண்டாட்டி எப்படி செத்தான்னு கேளுங்க, அவன் சொல்லுவான். அதெல்லாம் விசாரிச்சாச்சு, இனி நீங்க மட்டும்தான் பாக்கி. உங்ககிட்டயும் விசாரிச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு என்னால போக முடியும்.
என்கிட்ட என்ன விசாரிக்கணும்? சிரஞ்சீவி உள்ளே வர, நில்லுங்க சார், எதுவா இருந்தாலும் வெளியே நின்னே பேசுங்க. அவன் கூறுவதை பொருட்படுத்தாது பிளாட்டுக்குள் வந்தான் சிரஞ்சீவி. உள்ள வந்தாதான் விசாரணையை நடத்த முடியும். கதவை சாத்தி தாளிட்டவன், குடும்பம் குடும்பமா வசிக்கிற இடத்துல ஒரு சலசலப்பு வேண்டாமேனு தான் நானே மஃப்டியில வந்தேன். ஆனா நீ ரொம்ப தெனாவட்டா திமிரா பேசுற. என்ன சார், அந்த கைலாஷ் நிலாவை விலைக்கு வாங்கின மாதிரி உங்களுக்கும் பெட்டி பெட்டியா காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டானா? ஆமா, நீயும் நிலாவும் வாங்கின காசுல பாதி தான் எனக்கு கிடைச்சது. மீதிய உன்கிட்ட வாங்கிக்க சொல்லிட்டாரு. விழிகளை அந்த பிளாட் முழுவதும் ஓடவிட்டவன், காசை எடுத்து கொடுக்கிறியா? சுந்தர் மீது பார்வையை நட்டபடி கேட்டான். சார், என்னை டார்ச்சர் பண்ணி கேஸ வாபஸ் வாங்க வைக்கலான்னு பிளான் பண்ணி வந்திருக்கீங்களா? நீங்களும் அந்த கைலாஷோட கையால் தானா? அதெல்லாம் நடக்காது சார். என்னுடைய மனைவி கொலைக்கு அந்த கைலாஷ் பதில் சொல்லியே ஆகணும். என்னுடைய மனைவிக்கு நீதி கிடைச்சே ஆகணும். வாழ வேண்டிய என்னுடைய மனைவிய கற்பழிச்சு கொலை பண்ணிட்டான் அந்த கைலாஷ். அவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும். அந்த கைலாஷுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும். அப்பதான் என் மனசு ஆறும். பலார் என்று அவனை அறைந்த சிரஞ்சீவியை மிரண்டு போய் பார்த்தான் சுந்தர். டேய், நீயும் உன் பொண்டாட்டியும் மாங்கு மாங்குன்னு ராத்திரியும் பகலும் உழைச்சும் கூட இந்த மாதிரி ஒரு பிளாட்டுக்கு வாடகைக்கு கூட வர முடியல. ஆனா உன்னுடைய பொண்டாட்டி இறந்த உடனே உனக்கு சொந்தமா ஒரு பிளாட்டு, கூடவே ஒரு ஐட்டம், பிள்ளைங்க ரெண்டு பேரையும் உன்னுடைய பொண்டாட்டியோட அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்ட, என்னால பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி. இல்ல சார், இது என் பிளாட் கிடையாது, இது வாடகை தான். இந்த பிளாட் உன் பேர்ல ரெஜிஸ்டர் ஆகி இருக்கு, ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு, பாக்குறியா? அப்புறம் இந்த கேஸ விசாரிக்க வந்திருக்கிறது இன்ஸ்பெக்டர் கிடையாது, அசிஸ்டன்ட் கமிஷனர். அசிஸ்டன்ட் கமிஷனரா? அதிர்ச்சியோடு அவனை பார்த்தான் சுந்தர். ஆமா, நீதான் மீடியால எல்லாம் கத்து கத்துன்னு கத்துனியே, உன் கத்தலை கேட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேகாலயால வேலை பார்த்துட்டு இருந்த என்ன தமிழ்நாட்டுக்கு வரவழைச்சிருக்கு. இந்த கேஸ நியாயமா விசாரிச்சு உன்னுடைய மனைவிக்கு நியாயத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி என்ன இந்த கேஸ விசாரிக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. சுந்தர் எச்சிலை மென்று விழுங்கினான். தேவையில்லாம உனக்கு நீயே ஆப்படிச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரமே ஜெயிலுக்கு போய் களிய தின்னுட்டே கம்பியையும் எண்ணலாம். சரி, அங்க உட்காரு. அங்கிருந்த செட்டியில் வசதியாக கையை நீட்டி அமர்ந்தபடியே சிரஞ்சீவி கூற, லேசாக நடுங்கியபடியே அவன் எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான் சுந்தர்.
இனி நான் கேக்குற கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லு. உன்னுடைய மனைவியுடைய மரணத்துக்கு யாரு காரணம்னு நினைக்கிற? டாக்டர் கைலாஷ். என்ன சொன்ன? சத்தமா சொல்லு, சரியா கேக்கல. அது வந்து வந்து சார், தெரியாது. அப்புறம் ஏன்டா தேவையில்லாம டாக்டர் கைலாஷ் தான் உன்னுடைய மனைவிய கற்பழிச்சு கொலை பண்ணிட்டாருன்னு புகார் பண்ண? சார், டாக்டர் கைலாஷ் போன் பண்ணதால தான் என்னுடைய மனைவி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போனா. அதனாலதான் எனக்கு அவர் மேல சந்தேகம்னு சொன்னேன். ஓ அப்படியா? ஆனா உன்னுடைய மனைவியுடைய கால் ஹிஸ்டரியை பரிசோதிக்கும் போது வேற ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து தான் அவங்களுக்கு கடைசியா அழைப்பு வந்திருக்கு. டாக்டர் கைலாஷ் கிட்ட இருந்து மதியத்துக்கு மேல அவங்களுக்கு எந்த காலும் வரல. அதே மாதிரிதான் 4-5 தடவை அவங்க உனக்கு கால் பண்ணியிருக்காங்க. சரியா சொல்லணும்னா அவங்க கற்பழிச்சு கொலை செய்யப்படுறதுக்கு ஒரு 30 நிமிஷம் முன்னாடி. ஆனா நீ அந்த காலை அட்டன் பண்ணவே இல்லை. ஏன்? நான் அத கவனிக்கல சார், தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, திருப்பி கூப்பிட்டு இருக்கலாமே, ஏன் கூப்பிடல? அதுதான் நான் தூங்கிட்டேன்னு சொன்னேனே சார். தூங்கல நீ எப்படிடா உன் பொண்டாட்டி போன் பண்ண அடுத்த செகண்ட் பெரிய மனுஷன்னு நீ சேவ் பண்ணிருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுவ? நடுங்கிக் கொண்டிருந்த அவன் உடல் இன்னும் அதிகமாகவே நடுங்க ஆரம்பித்தது. டேய், உன்னுடைய அஸ்திவாரத்தையே தோண்டி பார்த்துட்டு தான் வந்திருக்க. உண்மை சொல்லுடா, இல்லைன்னா நீ செத்த. சார், நான் எந்த தப்பும் பண்ணல சார். ஒரு நாள் ஒரு பெரிய மனுஷன் வீட்டுக்கு வந்து டாக்டர் கைலாஷ் பத்தி அவர் சொல்ற மாதிரி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா 5 கோடி தர்றதா என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னாரு. ஆனா அந்த மக்கு கேட்கவே இல்ல. முடியாதுன்னு சொல்லி அந்த மனுஷன் திருப்பி அனுப்பிட்டா. அதுக்கப்புறமா நான் வேலை பாக்குற இடத்துக்கு அவர் வந்து 5 கோடி தர்றேன், உன்னுடைய மனைவிய மறந்துடு, லைஃப் லாங் நீ பணக்காரனா இருக்கலாம், நான் சொல்றத மட்டும் நீ செய் அப்படின்னு சொன்னாரு. எனக்கும் அது சரிதான்னு தோணிச்சு. அவர் சொன்ன மாதிரியே நானும் செஞ்சேன். இந்த பிளாட்டையும் கொடுத்து 4 கோடியே என்னுடைய அக்கௌண்ட்லயும் போட்டுட்டாரு. சரி, அதுக்கு இனாமா நீ என்னெல்லாம் செஞ்சு கொடுத்த? பெருசா எதுவும் செய்யல சார். கொலை நடந்த அன்னைக்கு நைட்டு என் ஃப்ரெண்ட் ஒருத்தனை பார்க்க போறேன்னு சொல்லி வீட்டுல இருந்து கிளம்பிட்டு தெருக்கோடியில நின்னுட்டு இருந்த அந்த பெரிய மனுஷன் கிட்ட போனேன். அவர் என்னுடைய மனைவியுடைய நம்பரை கேட்டாரு. நானும் நம்பரை கொடுத்தேன். அவர் அவருடைய போன்ல இருந்து என் மனைவிக்கு போன் பண்ணி, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உங்க தெருவுக்கு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணிருக்கோம், சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொன்னாரு. என் பங்குக்கு நானும் சீக்கிரமா வா அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன். என் பொட்டாட்டியும் வீட்டுல இருந்து வெளியே வந்தா அவளை அந்த பெரிய மனுஷன் கடத்திட்டு போயிட்டாரு. நான் எதுவும் தெரியாத மாதிரி வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறமா போலீஸுக்கு போன் பண்ணி வசந்திய கற்பழிச்சு கொலை பண்ணது டாக்டர் கைலாஷ்னு நான் தான் சொன்னேன். இல்ல, அதுக்கப்புறமா அவரு விடுதலை ஆனதும் அந்த பெரிய மனுஷன் திரும்பவும் என்ன வந்து சந்திச்சாரு. உன்னுடைய மனைவிய கற்பழிச்சு கொலை பண்ணது கைலாஷ் தானு எல்லா மீடியாவுக்கும் பேட்டி கொடு அப்படின்னு சொன்னாரு. அதையும் செஞ்சேன். அவ்வளவுதான் சார். அந்த பெரிய மனுஷனுக்கு பேர் எதுவும் இல்லையா? பேர் இருக்கும், ஆனா எனக்கு தெரியாது சார். அவனை இனி எங்கேயாவது பார்த்தா உனக்கு அடையாளம் தெரியுமா? நல்லா தெரியும் சார். சரி வா, ஸ்டேஷனுக்கு போலாம். ஸ்டேஷனுக்கா? எதுக்கு சார்? நான் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேனே. டேய், உன் மனைவிய ஒருத்தன் கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்கான், அதுக்கு நீ துணை போயிருக்க, அதுக்கு 5 கோடிய வாங்கியிருக்க. உன்னை என்ன கொஞ்சுவாங்கன்னு நினைச்சியா? எழுந்து வாடா. அவன் சட்டையை கொத்தாக பிடித்து பிளாட்டில் இருந்து வெளியே இழுத்து வந்தான் சிரஞ்சீவி. வாசலில் நின்று கொண்டிருந்த காவலர்களிடம் அவனை ஒப்படைக்க காவலர்கள் அவனை கைது செய்து விசாரணைக்காக அழைத்து சென்றனர். 2 நாட்கள் ஓடிவிட்டது. தன் நண்பன் ஒருவன் உதவியோடு வசந்தி கொலை கேஸை விசாரித்துவிட்டு இரவு 10 மணி அளவில் வீடு திரும்பும் போது சாலை ஓரத்தில் இருந்த அந்த கையேந்தி பவனில் அந்த நண்பனோடு டிஃபன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிரஞ்சீவியின் விழிகளில் காரில் செல்லும் நிலாவும் அந்த காரின் பின்னால் சந்தேகப்படும்படியாக செல்லும் 2 கார்களும் சிக்கியது. டேய், ஒரு அவசர வேலை இருக்கு, நீ சாப்பிட்டுட்டு கிளம்பு என்று கூறியவன் காசை கொடுத்துவிட்டு கையை கூட கழுகாமல் டிஷ்யூ பேப்பரில் துடைத்துக் கொண்டு சட்டென்று பைக்கில் அந்த கார்களின் பின்னால் பாய்ந்தான். அவன் சந்தேகம் சரியாக தான் இருந்தது. சற்று தூரம் அவன் வந்தபோது நிலா பயணித்த அந்த கார் சாலை ஓரம் நிற்பதை கண்டான். காரின் அருகில் வந்தவன் காருக்குள் அடிபட்டு கிடக்கும் கார் டிரைவரை மட்டுமே கண்டான். காரில் நிலா இல்லை. உடனே ஆம்புலன்ஸை அழைத்து விஷயத்தை கூறிவிட்டு மின்னலாக நிலாவை தேடி பாய்ந்தான். பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.